இன்றைக்கி கோயம்புத்தூர் ஸ்டைலில் தக் அரைச்சி விட்ட தக்காளி குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோயம்புத்தூர் ஸ்டைல் தக்காளி குழம்பு செய்கிறதுக்கு நான் இப்போ கடாயில் எண்ணெய் வச்சு எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நான் சின்ன வெங்காயம் போடுங்க. சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வந்து சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. நான் வந்து ரெண்டு பெரிய பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அது கூட ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டையும் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, காரத்துக்கு மிளகா, நம்ம சில்லி பவுட்ரு போட போகிறோம். இது ஒரு பச்சை பச்சை மிளகா, மல்லித்தழையோட ஸ்டெம் எடுத்திருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை. நம்ம எல்லாத்தையும் போட்டு ஃபஸ்ட்டு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நான் மூணு தக்காளி பழத்தை கட் பண்ணி இதில் போடுறேன். அது போக நம்ம தாளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு சின்ன தக்காளியோ இல்லை ஒரு பெரிய தக்காளியோ கட் பண்ணி வச்சுக்கலாம். இது வதங்கட்டும். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து ஒரு தட்டில் வச்சு நல்லா ஆற வச்சிடலாம். திரும்ப கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம், கொஞ்சம் கடலைப்பருப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேங்காவும் பட்டை வச்சுருக்கேன். தேங்காய், பட்டை, கொஞ்சம் கசகசா வச்சுருக்கேன். இதை போட்டு நம்ம இதை ஃபஸ்ட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாம். க கடலைப்பருப்பு கொஞ்சம் வறுப்பட்டுட்டு இப்போ மெ மிளகு போட்டுக்கலாம். மிளகு வந்து முழு மிளகு போட்டுக்கோங்க. நான் பவுடராக இருக்கிறனால கடைசியாக போடுறேன். அதே மாதிரி சீரகமும் என்கிட்ட பொடியாக இருக்கிறனால கடைசியாக போடுறேன். இது ஒரு பெரட்டி பெரட்டி நம்ம தக்காளி இதையும் சேர்த்து அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தாளிக்கலாம். நான் கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன், கடலை எண்ணெய். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சு வர நேரத்தில் நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப நல்லது. நான் ஒரு பெரிய வெங்காயத்தை சாப் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். வதங்குற நேரத்தில் நம்ம ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி தக்காளியை அரைச்சி போட்டிருக்கோம். இருந்தாலும் கொஞ்சம் பைட்டுக்கு நம்மளுக்கு தக்காளி போட்டுக்கலாம். இது நல்லா சாஃப்ட் ஆகட்டும். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அடுத்து காரத்துக்கு நம்ம ரெண்டு காஞ்ச மிளகா போட்டிருந்தோம். இருந்தாலும் கொஞ்சம் சில்லி பவுடர். உங்கள்கிட்ட குழம்பு மிளகாத்தூள் இருந்தால் குழம்பு மிளகாத்தூள் நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சம் மல்லித்தூள் போட்டுக்கலாம்.
இது நல்லா பச்சை ஸ்மெல் போகிறதுக்கு எண்ணெயில் பெரட்டி விட்டுடலாம் உடவை. அடுத்து கொஞ்சம் அரிசி கலந்த தண்ணியோ இல்லை மிக்சியில் இந்த தண்ணியை கொஞ்சம் இதில் விட்டு இது முதல் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. நம்ம இந்த நேரத்தில் இந்த மிக்சியில் ஆட்டின இந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிடலாம். அந்த மிக்சியில் உள்ளதை மசாலாவை ஆட் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி வேணுமோ, கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கணுமோ அது மாதிரி நீங்கள் கொஞ்சம் தண்ணி விட்டு இதை பண்ணி இப்போ நம்ம அதை குக் ஆகட்டும், மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மல்லித்தழையை போட்டு நம்ம கோயம்புத்தூர் ஸ்டைல் தக்காளி குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்த்துருக்கோம். இன்னொரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.